ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம மாசான அதிரடியான வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் சாரு வந்து நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கா, கண்ணு நல்லா தான் தெரியுது அப்படிங்கிற விஷயத்த வந்து தனா கதிர்கிட்ட சொன்னதுனால அவரோட கதிரோட ஃப்ரெண்டு சாமியார் மாதிரி வந்து வேஷம் போட்டு வர வச்சு சாருக்கு பரிகாரத்தை செய்ய வச்சு அது செமையாக ஆப்பு வச்சுட்டாருன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பக்கம் கதிர்கிட்ட வந்து தனா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் பார்வதி பத்மா சாரு மூணு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத வந்து கேட்டேன். இந்த மாதிரி வந்து சீனுவை எப்படியாவது கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கா, அவள் வந்து நல்லா தான் கண்ணு தெரியுது அப்படின்னு சொல்கிறேன்னு என்ன சொல்கிற நீ அப்படின்னு கேட்குறாங்க கதிர்கிட்டக்கா. ஆமாம் அப்படின்னா நீ ஒன்றும் கவலைப்படாத, நாளை காலையில் பாரு, உனக்கு வந்து இந்த சாருவை நான் அவளே வந்து இனிமேல் இந்த வீட்டிலேயே இருக்க முடியாதுங்கிற லெவலுக்கு ஓட வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா என்ன செய்ய போகிற, அதை நாளைக்கு பாரு தெரியும் தானா, இந்த கதிர் யாருன்னு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி என்ன விஷயம் அவன் யோசிக்க போகிறான் அப்படின்னு சொல்கிறப்ப காலையில் ஒரு சாமியார் வர்றாங்க. வந்தோடனே இந்த பக்கம் உங்கள் வீட்டில் ஒரு ஏதோ ஒரு விஷயம் சொல்லணும்னு எனக்கு வந்து உத்தரவு வந்திருக்கு, அதனால தான் சொல்ல வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப ரகுராம் வந்து வாங்க வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி யாராவது உங்கள் வீட்டில் வந்து இப்போ இப்போதைக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்காங்களா அப்படின்னு கேட்குறப்ப சாருவை வந்து சொல்கிறாங்க, ஆமாம் இவளோட ஜாதகத்தை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி பார்வதி பத்மாவுக்கு பார்க்குறப்ப இவளுக்கு கல்யாண யோகம் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. கதிர் வந்து இந்த பக்கம் என்ன இது சாமியார் வந்தோன்னே அவளுக்கு சாதகமாக கல்யாணம் இதெல்லாம் வந்து நடக்க போகுதுன்னு சொல்கிறா, அப்போ சீனுவை கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்களா, அவசரப்படாத வந்திருக்குது சாமியார் என்னோடய ஃப்ரெண்டு தான் அப்படின்னு கதிர் சொன்னான்னு இந்த பக்கம் தனா வந்து சந்தோஷத்தில் ஆச்சரியப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லுவான். நீ வேறு லெவலில் ஐடியா பண்ணியிருக்க கதிர் அப்படிங்கிற கொஞ்சம் நேரம் அமைதியாரு அப்படின்னு சொல்லினதுக்கப்புறமா இந்த பக்கம் இந்த பொண்ணு வந்து வாழ்க்கையில் எல்லாமே நல்லது நடக்கும் கூடிய சீக்கிரம், அதுக்காக வந்து ரெண்டு மூணு பரிகாரம் செய்யணும், குடும்பமாக சேர்ந்து தான் பண்ணணும் அவளுக்கு துணையாக அப்படிங்கிறப்ப தாராளமாக பண்ணலான்னு ரகுராம்லேருந்து எல்லோரும் ஜானகி சொன்னதுக்கப்புறமா சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவர் இப்போ பரிகாரத்தெல்லாம் சொல்லிட்டு போயிடுறாங்க. உடனே வந்து இந்த பக்கம் என்ன இது தேவையில்லாததெல்லாம் வந்து சொல்கிறாங்க, நம்ம வேறு வந்து அப்போ தான் வந்து எல்லாம் சரியாகும் கண்ணு சரியாகும்னு சொல்லியிருக்கிறதுனால நம்ம வந்து வேறு நடிச்சுக்கிட்டு இருக்கிறது தெரியக்கூடாதுங்கிறதுக்காக இதை வந்து நம்ம பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு வந்துடுறாங்க. பார்வதி பத்மாவை நீங்கள் தான் எப்படியாவது இந்த இந்த கதிர்கிட்டையும் இந்த மாயா ரெண்டு பேரும் வந்து திட்டம் போட்டாங்கன்னா மாட்டிக்க போகிறேன், நீங்கள் தான் எப்படியா காப்பாற்றணும், நீ ஒன்றும் கவலைப்படாத எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் முதல்ல என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொல்கிறப்ப சாமியார் வந்து சொல்கிறாங்க, நீ வந்து முட்டி போட்டுட்டு கோவிலை வந்து சுற்றணுமா அப்படின்னு சொல்கிறப்ப அவ்வளோதானே சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. இரு இரு வெறுனை வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து சாமியார் சொன்னதாக ஞாபகப்படுத்தி இந்த பக்கம் கோவிலை சுற்றி சாரு நடக்கிற இடத்துல ஃபுல்லாக வந்து உப்பு ஃபுல்லாக சுற்றி போட்டுக்கிட்டு இருக்காங்க. கதிர் உனக்கு நானும் உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மணியும் சரி இந்த பக்கம் சிவராமன் எல்லாரும் வந்து சாரு வாழ்க்கை நல்லா இருக்கணும்ல, யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் வந்து உப்பு போடுங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் எல்லாரும் வந்து சுற்றி ரகுராம்லேருந்து எல்லாரும் வந்து உப்பு போட்டுடுறாங்க. அட பாவமே, அவ மாயா பார்த்து விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க.
இந்த பக்கம் நடந்து போயிட்டுருக்கப்பயே சாரு வந்து க அப்படியே கண்ணாடி போட்டுட்டு முறைக்கிறாங்க. இந்த மாதிரி இது எல்லாமே நான் பண்ணுறது சீனுக்காக தான், எப்படியாவது நான் சீனுவை கல்யாணம் பண்ணி உன்னை வந்து இந்த வீட்டை விட்டு துரத்தாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப, நீ நினைக்கிறதெல்லாம் நான் இருக்கிற வரைக்கும் நடக்கவே நடக்காது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் மாயா நக்கலாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு வழியாக அந்த மொதல் பரிகாரம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எந்திரிக்கிறாங்க. அவ்வளோதானே, வீட்டுக்கு போகலாமா அப்படிங்கிறப்ப, என்ன இப்படி சொல்லிட்டீங்க, இப்போ தான் மொதல் பரிகாரம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ம மணி வந்து சப்போர்ட் பண்ணி இந்த பக்கம் சாரு உனக்கு வாழ்க்கையில் நல்லா இருக்கணும்ல, அடுத்தது கையை நீட்டு அப்படின்னு சொல்லிட்டு பூசாரியை வர சொல்லி கையில் வந்து ரெண்டு சட்டியை வந்து கொடுத்துட்றாங்க. அவங்களால வந்து இந்த பக்கம் கை வ வலி தாங்க முடியாமல் கத்த ஆரம்பிச்சிடுறாங்க, சூடு தாங்க. என்ன இந்த பூ மிதிக்கிறது, அடுத்தது இன்னும் நிறையெல்லாம் இருக்குல்ல, முதல்ல நீ இதை மு நல்லபடியாக முடியும் அப்படிங்கிறப்ப, அப்போ என்னை ஒரு வழி பண்ணாமல் விட மாட்டாங்க போலயே, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேறு வழி இல்லாமல் இந்த பக்கம். ஆனால் ப பத்மா வந்து எதுலேயும் பெருசாக வந்து கண்டுக்கவே இல்லை, சும்மா வந்து சாரு கையை பிடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் பார்வதி தான் வந்து கையில் வந்து சாருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்காக அவங்களும் பாதி வந்து சட்டியை கையில் வச்சுக்கிட்டு அவங்களும் வந்து தவிச்சிக்கிட்டு இருக்காங்க. பார்க்கவே செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். தனா கிட்ட வந்து கதிர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, கதிர் நீ வந்து நான் நினச்சி கூட பார்க்கல, இந்த சாருவை வந்து செமையாக வந்து ஓட விட்டுட்ட அப்படிங்கிறப்ப, ஆனால் இப்போயும் பாரேன் அவள் வந்து எதுவுமே பதில் சொல்லி உண்மையை ஒத்துக்கிற மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்கிறப்ப, கதிர் எல்லாம் உன்னோட திட்டம் தானா அப்படின்னு மாயா கிட்ட வந்து கேட்டானா, ஆமாம் நான் வந்து நான் தான் சொன்னேன் இந்த மாதிரி அவள் நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கா அப்படின்னு கதிர்கிட்ட. அவள் கதிர் தான் வந்து இப்படி ஒரு விஷயம் ஆனால் கடைசி வரைக்கும் அவள் வந்து ஒத்துக்கவே இல்லையே அப்படின்னு இந்த பக்கம் சொன்னோன்னே, அவள் வந்து லேசுப்பட்டவன்னு நினைக்கிறியா, அவள் வந்து எதுவாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய விஷயம் நடந்தாலும் இந்த சாரு வந்து அவளுக்கு ஆதரவாக வந்து பத்மாவும் சரி பார்வதி ரெண்டு பேருமே இருக்கிறதுனால அவள் எதுக்குமே வந்து ஒன்றுக்கு ஒன்று விட்டு கொடுக்க மாட்டா. நம்ம தான் வந்து கொஞ்சம் உஷாராக இருக்கணும். அவள் வந்து உண்மையை நிரூபிக்க வைக்கணும்னா சீனு வந்து என்னை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அவன் மனசார ஏற்றுக்கிட்டாலே எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். ஆனால் எப்படியும் வந்து சீனுக்கு வந்து புரிய வைக்கிறது கொஞ்சம் சிரமம். அதுக்கு நம்ம கார்த்திக்கையும் பிடிக்கணும், அதே சமயம் இந்த சாரு நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கிறத வந்து எல்லார் முன்னாடியும் நிரூபிக்கணும். இப்போ பாருங்கள், யார் ரகுராம்லேருந்து யார் எது சொன்னாலும் வந்து நம்ப மாட்டாங்க. அப்போ அவங்க எல்லாரையும் நம்ப வைக்கிற மாதிரி இப்போ வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காள்ல, அதை முதல்ல வந்து நம்ம உடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் தனாவும் சரி இந்த பக்கம் கதிர் மாயா மூணு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் ஜானகி வராங்க. ஆமாம் சாரு பாவம் இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப, ஆ எல்லாம் வந்து கதிர் தாமா வந்து ஐடியா பண்ணா இந்த மாதிரி செய்கிறதுக்கு, அவர் ஃப்ரெண்டு தான் வந்து சாமியாராக வந்தாங்க அப்படின்னு சொல்கிறப்ப ஜானகி வந்து கேட்குறாங்க, அப்படியா அப்போ இதெல்லாம் வந்து உண்மை இல்லையா அப்படின்னு, அவள் தான் நடிச்சுக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்கிறப்ப, சரி சரி விடு, எல்லாரும் சேர்ந்து ஒன்றா வந்து திட்டம் போடுறீங்க, ஏதோ நல்லது நடந்தால் சரி தான் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் கரெக்டாக ஜானகி சிரிக்கிறாங்க. அதோட முடியுது.